டம் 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 மகாராஜா நினச்சீங்களாஜா எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்தது தான் இந்த தகவலை சொல்றதுக்கு மறுபடியும் நான் பப்பாளி பழத்தை சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படி பண்ண பண்ண எனக்கு திரும்பவும் பசி எடுக்க ஆரம்பிச்சது அப்ப நான் அங்க இங்கன்னு பார்க்கும்போது மகாராஜா எனக்கு ஒரு அன்னாசி பழம் கிடைச்சது பசி ரொம்ப பயங்கரமா இருந்ததால அந்த அண்ணாசி பழத்தையும் சாப்பிட்டுட்டேன் பாபா இதுக்கு முன்னாடி நீங்க பப்பாளி பழத்தை சாப்பிட்டதா எங்க கிட்ட குருதேவா அன்னைக்கு நான் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தேன் அதனால எப்போ நான் அண்ணாசி பழத்தை சாப்பிட்டேன்ற ஞாபகம் இல்லாம போயிடுச்சு அப்பதான் நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்கள் எனக்கு ஞாபகப்படுத்தினாரு அப்பதான் எனக்கு விஷயமே ஞாபகம் வந்தது சரிதானே குருஜி கொஞ்சம் கூட சரியில்லை குருஜி அவ கேட்ட பொற்காசுகளை கொடுத்துருங்கன்னு சொன்னோம்ல ஆனா நாங்க சொல்றது நீங்க எங்க கேக்குறீங்க இங்க எப்படிரா கொடுக்கறது அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நான் எந்த பழத்துல இருந்துமே உருவாகலையா அப்படின்னா என்னோட அடையாளம் என்ன யாரோட பையன் குட்டி பைய சொல்ல போனா நீ இந்த ஆலமரத்துல இருந்துதான் உருவாயிருக்கோ அவர்தான் ரொம்ப நல்ல கருத்து பண்டித ராமகிருஷ்ணா ரொம்ப நல்ல கருத்து ஆனா ஒண்ணு அந்த ஆலமரத்தை அங்க நட்டு பல வருஷங்கள் இருக்குமே அந்த மரத்தை அங்க நட்டது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் மகாராஜா நீங்க எனக்கு உத்தரவு சொல்லுங்க மகாராஜா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கயாவது ஒரு மரத்தை நடுறதா இருந்தா அதோட விவரத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் ரகசியமாவே வைப்போம் இந்த சம்பிரதாயம் உங்க முன்னோர்கள் கிட்ட இருந்து தொடர்ந்து நடைபெறுது ஆமா தெரியும் மகாராஜா இப்ப பேசப்படுற ஆலமரத்தை மரத்தை பத்தி ஒரு தகவல் இருக்கு அதை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் ஏன் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா அதோட நேரடி சம்பந்தம் உங்களுக்கு இருக்கு மகாராஜா எனக்கு இருக்கா மகாராஜா விஜயநகர சாம்ராஜ்யத்தோட வைரவிழா கொண்டாட்டத்துல நீங்களே சுயமா இந்த மரத்தை உங்க தந்தையாரோட நட்டீங்க என்ன சொல்றீங்க மகாமந்திரி யாரே உண்மையை சொல்ற மகாராஜா இது ஏற்கனவே பதிவு பட்டிருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் இந்த குட்டி பையன் மகாராஜாவோட புத்திரா மகாராஜா அப்பா மகாராஜா தான் என்னோட அப்பாவா நான் இப்ப பெரிய தண்ணியன் ஆயிட்டேன் சின்ன தந்தை யாரே அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே உங்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னையில இருந்து நான் விஜயநகரத்தோட ராஜகுமாரன் ஆயிட்ட எங்க நான் எங்க உட்கார்றது இங்க இல்ல அங்க யார் யார் சொன்னா எங்க இல்ல இல்ல அங்க டேய் தம்பி அங்க மகாராஜா கிட்ட போ அதுதான் உனக்கான இடம் போ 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 டேய் நீ அங்கயே நில்லு மேலே வராத கீழே இறங்கு பண்டிதனே ராமகிருஷ்ணா நீ என்ன சொல்லிட்டு இருக்க ஒரு மரத்துல இருந்து எப்படி எப்படி ஒரு குழந்தை உருவாகும் நான் விளையாடல மகாராஜா இது சாத்தியம் தான் ஒருவேளை பழத்துல இருந்து புத்திர கிடைக்கும்னா அப்ப ஆலமரத்துல இருந்தும் கிடைக்கிறது நியாயம் தானே நீங்க இப்போ உங்க கடமையை மட்டும் செஞ்சாலே போதும் அரசே நீங்க உங்க புத்திரனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும் அதானே நியாயம் அப்பா நீ அங்கேயே இரு மேல வராத மகாராஜா உண்மையிலேயே இவன் நம்மளோட மகன் அம்மா சொல்லுங்க மகாராஜா இவன் என்னுடைய மகன் தான் இன்னும் நிரூபணமாகல நீ அவனை விட்டு விலகி நில்லு அம்மா எனக்கு இப்ப ரொம்ப மகனே நான் ருசியான கொண்டு கொண்டு வர அதுக்கு எந்த அவசியமும் இவன் உன்னுடைய மகன் சின்ன மகாராணியார் இவனுக்காக சாப்பாடு வரட்டும் அவங்க அற்புதமான அவன் சாப்பிட்டு அப்படியா நல்ல சரி மகாராணி திருமலம்பா நீ போய் உன் கையாலேயே நீ சமைச்ச சாப்பாடு கொண்டு வந்து இந்த புத்திரனுக்கு புத்திரனு ஊட்டி வந்துடுறேன் இது இது என்னதுமா இதுவா இது சேனக்கிழங்கு செஞ்ச அல்வா சேனக்கிழங்குல அல்வா எனக்கு ரொம்ப பசிக்குது ருசியா இருக்குல்ல இன்னும் சாப்பிடு என்னாச்சு உனக்கு எழுது மகனே எழுது பாருங்க உனக்கு என்ன ஆச்சு மகனே எழுந்திருப்பா மகனே நான் எங்க இருக்கேன்

ஏன் கையால சமைச்ச சாப்பாட்ட நீங்க எவ்வளவு பெரியமா சாப்பிடுவீங்க ஆனா இந்த துஷ்ட பாலக நானும் அதை தான் சொல்ல வந்த மகாராணி திருமலம்பா இவன் உன்னுடைய மகன் கிடையாது ஏனா நீ உன் கையால செய்யற விசேஷ உணவெல்லாம் ரொம்ப சுவையா இருக்குமே ஆனா நான் ஆலமரத்துல இருந்து தானே உருவானே அப்படின்னா நான் உங்களோட பையன் தானே மகாராஜா போதும் போதும் இந்த விளையாட்டு பண்டிதனை ராமகிருஷ்ணா மகாராஜா என்னுடைய விசேஷ ஆலோசகர் நீ தானே இப்ப இந்த பிரச்சனைக்கு நீயே ஒரு தீர்வு சொல் சீக்கிரம் இது என்னுடைய உத்தரவு உத்தரவு மகாராஜா மகாராஜா நான் இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது அன்னைக்கு நீங்க இந்த ஆலமரத்தை மரத்தை உங்களோட கையால சுயமா அங்க நட்டு வைக்கல உண்மைதான் நான் நட்டு வைக்கல ஆமா மகாராஜா மகாராஜா அந்த மரத்துக்கான விதைய போடும் போது நீங்க ரொம்ப சின்ன பையனா இருந்தீங்க அந்த ஆலமரமும் ரொம்ப சின்னதா தான் இருந்தது அதனால நீங்க அதை பராமரிக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்த பாதுகாத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்தீங்க அவர் இப்பவும் அதை பராமரிக்கிறாரு மகாராஜா அந்த ஆலமரத்துடைய உண்மையான சொந்தக்காரர் யாருன்னா அதை தன்னோட உடைப்பால இத்தனை வருஷம் பராமரிச்சவர் தான் மழை வெயில் புயல்னு பார்க்காம அந்த மரத்தை ஒவ்வொரு நாளும் அதை நல்லபடியா வளர்த்து கொண்டு வந்திருக்காரு அதனுடைய பலனாதான் இன்னைக்கு அது பெரிய விருட்சமா வளர்ந்துருக்கு இதனமோ உண்மைதான் நானும் ஒத்துக்கிறேன் மகாராஜா அப்படின்னா என்னோட அப்பா யாருதான் அத முதல்ல சொல்லுங்க குட்டி பையா யார் அந்த சின்ன செடியை நட்டு அதை பராமரிச்சு ஒரு பெரிய மரமா வளர்த்து விட்டாங்களோ அவங்க தான் உன் அப்பா மகாராஜா நான் இப்ப அந்த நபரை இந்த அரசவைக்குள்ள வரவழைக்கிறதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்கிறேன் சீக்கிரம் உடனடியா இங்க வர சொல்லுங்க மகாராஜருக்கு வணக்கம் வணக்கம் மகாராஜா இவர் தான் நான் சொன்ன அந்த நபர் இவர் அந்த சுடுகாட்டை பராமரிக்கிறது மட்டும் இல்லாம அங்கேயே தங்கி இருக்காரு இவர் தன்னுடைய உழைப்பால அந்த சின்ன செடியை இன்னைக்கு பெரிய விருட்சமா வளர்த்திருக்காரு குட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ உன்னோட அடையாளம் என்ன உன் அப்பா யாருன்னு கேட்டுட்டு இருந்தியே நீ கேட்ட அந்த அப்பா இவர் தான் தம்பி போப்பா போ அவர் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க போ தயங்காம போப்பா இப்போ முன்னாடி உங்க அப்பா நின்னுகிட்டு இருக்காருலயே அவரு கூட போ போப்பா இல்ல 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 நான் தள்ளாடின கிழவன் ஆயிட்டேன் எனக்கு இப்போ என் மகனோட துணை தேவைப்படுது என்னை இரவும் பகலும் பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்கணும் என்னோட அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு வா மகனே வந்து என்ன அணைச்சிக்கோ போட்டு இப்ப அப்பா கூப்பிடுறாருல போப்பா நீ அவர் கூட சுடுகாட்டிலே போய் தங்கி இல்ல இல்ல ஒத்துக்க முடியாது இவரு என்னோட அப்பா கிடையாது இங்க இருக்கிற மகாராஜா தான் என்னோட அப்பாவா இருக்கணும் இல்ல இல்ல இவர்தான் அப்பா அதனால நீ அவர் கூட போய் அவரை கவனிச்சுக்கிட்டே அந்த இடத்தையும் நீ தான் கவனிச்சுக்க வேண்டியிருக்க நான் போக மாட்டேன் நான் தங்க மாட்டேன் பாருப்பா தம்பி இனிமே உனக்கு எந்த வழியுமே கிடையாது இப்பவே மகாராஜா முன்னிலையில நடந்த உண்மை என்னங்கறத விவரமா சொல்லிடு அதுதான் உனக்கு நல்லது உண்மை என்னன்னா மகாராஜா நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட மகனும் இல்ல தாத்தாச்சாரியாரோட மகனும் இல்ல உங்களோட மகனும் இல்ல அப்புறம் இங்க நிக்கிறாரே அவரோட மகனும் இல்ல நீங்க நாலு பேருமே என்னோட அப்பா கிடையாது நான் எந்த பழத்துல இருந்தும் எந்த மரத்துல இருந்தும் உருவாகல இதெல்லாம் நான் போட்ட ஒரு சின்ன நாடகம்தான் நடந்த உண்மைய சொல்ல இப்படி ஒரு நாடகத்தை நடத்த என்ன அவசியம் வந்துச்சு மன்னிக்கணும் மகாராஜா நான் எப்ப இந்த உலகத்துக்கு வந்தேனோ அப்பத்துல இருந்தே தனிமையில தான் வாழ்றேன் எப்போ நானே சுயமா யோசிக்க ஆரம்பிச்சேனோ அப்போதான் எனக்கு நான் ஒரு அனாதனை தெரிஞ்சது என்ன பாவம் பண்ணனும் தெரியல நான் இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னோட அப்பா அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க நான் தனியாதான் வளர்ந்தேன் எனக்கு குடும்பமும் கிடையாது நண்பர்களும் கிடையாது எனக்கு யாரும் வேலையும் கொடுக்கல நான் சாப்பிட்றதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு நான் எங்கே போனாலும் எல்லாரும் என்ன கழுத்தை பிடிச்சி வெளியில் துரத்துனாங்க என்னுடைய இந்த குறையை பார்த்து எல்லாரும் கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க என் வாழ்க்கை மேலே எனக்கு விருப்ப உண்டாச்சு இங்க அங்கேன்னு அழிஞ்சு ஒரு நாள் விஜயநகரத்துக்கு வந்தேன் என்னோடய பாவத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு ஆலம்பரத்துக்கு கீழே உட்காந்துருந்தேன் அப்பதான் அங்க குருமாதா பிரசாத தட்டோட ஆரத்தி எடுத்துட்டு வந்ததை நான் பார்த்தேன் வணக்கம் பாபா டாம் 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 கடவுள் வாக்குதான் என்னோட வாக்கு சொல்லு மகளே உனக்கு என்ன வேணும் எனக்கு குழந்தையே இல்லை நான் உங்க சக்தியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஏ மேலே உங்க கருணையை காட்டணும் பாபா உன்னோட ஆசை என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பப்பாளி பழத்தை வாங்கி சரிங்க பாபா இதை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற ஆலமரத்துக்கு எழு வச்சிடுங்க உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் உங்க உத்தரவு பாபா அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன் என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா நான் என்ன குற்றம் பண்ணிருந்தாலும் அதுக்கு என்னோட சூழ்நிலை மட்டும்தான் முழு காரணமா இருக்கும் இத நினைச்சு நான் வெக்கப்படுறேன் மகாராஜா இந்த குற்றத்துடைய பின்னணில இந்த பாபாவுக்கும் பெரிய பங்கு இருக்கிறது உண்மை நானா எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் பண்டித ராமகிருஷ்ணா நீங்க எனக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க நான் உன்னோட தாடியை எரிக்க மாட்டேன்னு மட்டும்தானே வாக்கு கொடுத்திருந்தேன் அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றிட்டேன் பாரு உன் தாடி பாதுகாப்பா தானே இருக்கு மகாராஜா எல்லாரை விட பெரிய குற்றவாளி இங்க நிக்கிற இந்த பாபா தான் அப்பாவி மக்களுடைய உணர்வுகளோட விளையாடி அவங்களை இத்தனை நாளா ஏமாத்திருக்காரு மகாராஜா என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா காவல் அதிகாரி சொல்லுங்க மகாராஜா உத்தரவு மகாராஜா வீரர்களே இவன் இவ்வளவு மோசமானவனா எல்லாரையும் முட்டாளாக்கி இருக்கான் என்னை பத்தி யாருக்கிட்டையாவது சொன்னாலோ என் திட்டத்தை பத்தி சொன்னாலோ நான் உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன் அந்த ராமகிருஷ்ணன் அந்த ஆடியை கொளுத்தாம விட்டுருக்கலாம் ஆனா நான் கொளுத்திடுவேன் வீரர்களை இவனை எழுத்துட்டு போங்க மகாராஜாவோட உத்தரவை உடனே நிறைவேற்றுங்க பண்டிதனே ராமகிருஷ்ணா இந்த பெரிய என்ன நீயே நீயே அந்த இவன் வேதனையை புரிஞ்சுக்க முடியுதா அரசே விஜயநகரத்துக்கு நிச்சயமா நிறைய கனவுகளோட தான் வந்திருப்பான் அந்த கனவுகளை நிறைவேற்ற நாம உதவி செய்யணும் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் மகாராஜா இவனுக்கு ஏதாவது ஒரு அரசு ஊழியம் கொடுத்து இவனை இங்கே தங்க விடலாம் ஆனால் இவனுக்கு நாம நம்ம ராஜ்யத்துல என்ன வேலை கொடுக்கறது மகாராஜா இவனுக்கு ஒற்றனுக்கான வேலையை கொடுக்கலாமே குருதேவா இவனால எங்க வேணாலும் ஊடுருவி போய் ரகசியங்களை எடுத்துட்டு வர முடியும் குருதேவா என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு விஷயங்களுக்கு இவனை பயன்படுத்திக்கலாம் மகாராஜா இவனுடைய ஆற்றல் மிக்க தந்திரம் நம்ம ராஜ்யத்துக்கு ரொம்ப உதவியா இருக்க போகுது நீ சொல்றது சரிதான் எனக்கு தோணுது பண்டிதனே ராமகிருஷ்ணா நன்றி மகாராஜா அப்படி இல்லைன்னாலும் நம்ம மந்திரியார் இவனுக்காக ஒரு தகுந்த வேலையை ஏற்பாடு பண்ணி தர முடியும் அதுக்கப்புறமாவது நம்ம குட்டி தம்பி சந்தோஷமா இருப்பான்ல என்ன சொல்றப்பா நிச்சயமா மந்திரியாரே மகாராஜா ரொம்ப நன்றி மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களுக்கும் நன்றி என் வாழ்க்கை முழுக்க விஜயநகரத்துக்கு சேவை பண்றத என்னோட பாக்கியமா நினைக்கிறேன் அப்புறம் தாத்தாச்சாரியார் அவர்களே நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க எனக்கு முன்னாடியே உன்னை பத்தி எல்லாம் தெரியும் உனக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்துல உனக்கு உதவி செஞ்சேன் என்ன உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்தது சரியா குட்டி சுட்டி பையா என் வாழ்க்கை முழுக்க இந்த உதவியை மறக்கவே மாட்டேன் சந்தோஷமா இரு அற்புதம் முடிவுல எல்லாம் நல்லபடியா அமைஞ்சது ஆனா இன்னும் எல்லாம் முழுசா முடியல பண்டிதனே ராமகிருஷ்ணா மகாராஜா என்ன இன்னொரு பரிசு கொடுக்க போறாரா என்ன இருக்கலாம் குருஜி மகாராஜா உம் பண்டிதனே ராமகிருஷ்ணா நீ சின்ன மகாராணி கிட்ட விசேஷமான உணவை சமைச்சிட்டு வர சொன்னதுக்கு அவசியம் அவசியம் இருந்துச்சு மகாராஜா பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கு அவங்க உதவி தேவைப்பட்டுச்சு நீ சின்ன மஹாராணியோட சமையல் கலைய கிண்டல் பண்ணல ஐயோ இல்ல அரசே கண்டிப்பா இல்ல சிவ சிவா சிவ சிவா நிச்சயமா இல்ல இல்ல எனக்கு என்னமோ அப்படி தோணுச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா தான் நான் என்ன முடிவெடுத்திருக்கேன்னா உனக்கு தண்டனை உண்டு அதுக்கு நீ தகுதியானவன் தான்

உன் ஆசிர்வாதத்தால தான் நடந்திருக்கு உன் கிருபையால தான் நான் இன்னும் நினைச்சிருக்கேன் உன்னுடைய ஆசீர்வாதம் கடைசி வரைக்கும் எனக்கு என்னைக்கு துணையா இருக்கணும் தாய் இன்னொரு ஆசிர்வாதமும் கொடுங்க இவனுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மூக்க நுழைக்கிறதே வேலையா போச்சு தினமும் வீட்டுக்கு திரும்பி வரும்போது எந்த ஒரு பிரச்சனையோடயும் வரவே கூடாது அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவை தர்பார்ல இருந்து இவனை வெளியே துரத்தவே கூடாது குரல் மட்டும்தான் என்னோடது பிரார்த்தனை அம்மா உடது தானே என்ன பெற்றெடுத்த அம்மா குறைஞ்சபட்சம் அம்மனுக்கு முன்னாடியாவது என் மானத்தை வாங்காம இருமா அம்மன் தாய்க்கு எல்லாமே தெரியும் அவங்க எல்லாத்தையும் பாத்துப்பாங்க நீங்க கொஞ்சம் அமைதியா இருப்பீங்களா காளிமாதா என் குடும்பத்துல எனக்கு மரியாதை கிடைக்கணும் இந்த வேண்டுதல் எப்போதான் நிறைவேறப் போகுதோ மகர சங்கராந்திக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு அந்த சுபத்தனத்துல நான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறேன் இனிமே தினமும் நேரத்துக்கு அரசை வைக்க போக முயற்சிப்பேன் போய் சாப்பாடு பரிமாறு எனக்கு நேரம் ஆகுதுல சரி உடனே கொண்டு வர அம்மா தாயே உன் மகனோட மானத்தை காத்துல பறக்க விடுறத விட்டுட்டு கொஞ்சம் ஜபமாலையில கவனம் செலுத்து அப்பதான் உன் மகனுக்கு வர ஆபத்துக்கள் எல்லாம் தானா விலகி போகும்

அந்த விளையாட்டு குருட்சேத்திரத்துக்கு ஒன்றும் குறைஞ்சதில்லை என்னோட சாதுரியமான நகர்வு கிட்டேந்து யாராலையும் தப்பிக்க முடியாது எத்தனையோ ராஜ்யங்கள் எனக்கு அடிப்பணிஞ்சிருக்கு இப்போ அடுத்தது கிருஷ்ண தேவராயரோட முறை வரைக்கும் தோல்வியோட நிழல் என்னை தோட்டதில்லை ஏன்னா என்னோட செயல் திட்டங்கள் அப்படி விஜயநகரத்தோட புகழ் இனிமேல் மறைய போகுது என்னோட ஒவ்வொரு நகர்வும் மகாராஜாவை மரணத்துக்குள்ளாக்கும் எச்சரிக்கையாரு கிருஷ்ணதேவராயா காலன் உன்னை தேடி வரா உன்னோட அழிவு நிச்சயம் உன்னோட ராஜ்யம் தனஞ்சய முதலியாருக்கு சொந்தமாக போகுது